பா, அந்த பாட்டு பாடினாங்களே பொங்கலுக்கு, அவங்கள பார்த்தல?
அது இப்போ தான் வந்தாங்க.
இதோ இவங்க தான்.
அப்புறம் என்ன சாப்பிட்டீங்களா?
இவர் தான் அந்த பாட்டு எழுதினவர், இவர் அந்த பாட்டு பாடினவர்.
Hi fans, Idea123 audience நேயர்கள் அனைவருக்கும் இனிய மனமார்ந்த காலை வணக்கம்.
ம்
நம்ம வந்து பொங்கலுக்காக ஒரு பாடல் ஒன்று பண்ணியிருந்தோம். அது அண்ணன் தான் எழுதினார், அதை நான் பாடினேன்.
வணக்கம்.
அது வந்து நம்ம மீடியாவில் ரொம்ப சூப்பராக எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Idea123 சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களோட கருத்தை தெரிவிங்க.
ஆமாம், கமெண்ட் பண்ணுங்கள். தெரியுங்க.
நல்லா இருக்குடா, நல்லா இல்லைடா, நல்லா பாடினடா, நல்லா பாடலடா,
இல்லை நல்லா
அதுக்கு அவங்க கமெண்ட் பண்ணுறது அதில் எல்லாத்தையும் கருத்தரிச்ச எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், உற்சாகமாக நீங்கள் நிறைய கமெண்ட் கொடுத்துருக்கீங்க.
அதனால் நீங்கள் கமெண்ட் கொடுங்க.
அதுக்காக அந்த கமெண்ட்ஸ் அளித்த அனைவருக்கும் எங்களுடைய குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
இல்லை, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு பாடியிருக்காங்க. பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
மகிழ்ச்சி.
கமெண்ட்ஸ் மொத்தம் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது பாட்டு அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். ஆமாம், நல்லா இருக்குண்ணே அந்த கமெண்ட்ஸ்.
மேலும் தோழர்களே, இந்த பாடல் நிறைய பரப்பி விடுங்க. அப்போ தான் நிறைய சப்ஸ்கிரைப் கிடைக்கும், லைக் கிடைக்கும்.
அடுத்ததாக ஒரு பாடல் வந்து Idea123ல சுட சுட ஒன்று வரும்.
Okay okay.
அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நன்றி
நன்றி.
பாத மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன்.
போதும். ரோசாப்பு எங்க?
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
அதுக்கா இவ்வளோ பாட்டு பண்ணுகிறா? கத்தி வச்சு கையில வெட்டிட்டு போகுது.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியாக உன்னை விட்டேன், உசுருக்குள் கோயில் கட்டி உன்னை கொலு வச்சு கொண்டாடினேன். மழை பெஞ்சாதானி மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான்.
Idea123 நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காக நேயர்கள் விருப்பத்திற்காக ஒரு பாடல். வா இருப்பா வர இருப்பா கொஞ்ச நேரம் பொறுப்பா, இன்பங்களில் பாடினாக்கா இருக்கும் மச்சான் சிறப்பா. வா இருப்பா வர இருப்பா கொஞ்ச நேரம் பொறுப்பா, இன்பங்களில் பாடினாக்கா இருக்கும் மச்சான் சிறப்பா. கத கதப்பா கதை கொடுப்பா கமர கட்ட கடிப்பான், நாலு பேரு மத்தியில நல்லவனா நடிப்பான். சோ மஜிலி மிட்டாடா குஜிலி கண்ண விட்டாடா, சோச மஜிலி மிட்டாடா குஜிலி கண்ண விட்டாடா. வா இருப்பா வா இருப்பா வர இருப்பா கொஞ்ச நேரம் பொறுப்பா, இன்பக்களில் பாடினாக்கா இருக்கும் மச்சான் சிறப்பா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
தா, தா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. கட்டதொர வந்தாரா, கட்ட சரியில்லைன்னு சொன்னாரா, பல்லு உண்ட ஜில்லாயா, நீ பிறந்த கதைய சொல்லாயா. ஏ ஏ ஏ ஏ. குலு குலு காத்தடிச்சா குல்லா வாங்கி மாட்டிக்கணும், பட்டவங்க கருத்தை சொன்னா காதுல தான் போட்டுக்கணும், எங்க யோசிக்காம ஓடு மச்சான் நிக்காம, வெயிலு அந்து போனா தண்ணி குடி விக்காம, சோ மஜிலி மிட்டாடா குஜிலி கண்ண விட்டாடா, சோச மஜிலி மிட்டாடா குஜிலி கண்ண விட்டாடா, வா இருப்பா வர இருப்பா கொஞ்ச நேரம் பொறுப்பா, இன்பக்களில் பாடினாக்கா இருக்கும் மச்சான் சிறப்பா, வா இருப்பா வர இருப்பா கொஞ்ச நேரம் பொறுப்பா, ராஜா தலை பாடினாக்கா இருக்கும் மச்சான் சிறப்பா, சோ மஜிலி மிட்டாடா குஜிலி கண்ண விட்டாடா, சோச மஜிலி மிட்டாடா குஜிலி கண்ண விட்டாடா. நன்றி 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 நன்றி. கைத்தட்டிய அக்காவுக்கும் எனது ஜில்லாயாவுக்கும் நன்றி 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 நன்றி.
கண்ணாடி பார்க்கையில அங்கு முன்னாடி முகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாக என் மனந்தான், நிழலுக்கும் நெற்றி சுருங்காம ஒரு குடையாக மாறட்டுமா, மனமே மனம் போல் ஏத்தி வச்ச உன்னை.
ஏய், அது குளிக்காம சென்ட் போட்டுக்குது இல்ல மனமே வா.
மேகமாய் உருமாறவா, உன் வாசல் வந்து உயிர் தூவவா, மனம் வீசிடும் மலராகவா, உன் கூந்தல் மீது தினம் பூக்கவா.
கூந்தல் இல்ல எனக்கு.
அவனுக்கே இன்னைக்கு ஒரு நல்ல லவ் பாட்டு வருது. ஏப்பா என்ன ரெண்டு பேரும் லவ் பாட்டு பாடுங்கிறாங்க?
லவ் பாட்ட பண்ணுங்க, பாடுங்க பார்க்கலாம்.
ஆ பாட சொல்லு.
இதெல்லாம் ஒரு நடிப்பு தானே?
சும்மா பாட்டு.
அது கேளு, எப்படி பாடுறாங்க கேளு பாரு.
எப்படி பாடுறது பாடுமா, பாடு.
மழை மேகமாய் உருமாறவா, உன் வாசல் வந்து உயிர் தூவவா.
அருமை அருமை. அங்க பாரு.
ஐயோ.